Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம்னா, தலைவன் தலைவி. Pandiraaj உடைய டைரக்ஷன் இந்த படம் ரெடியாக இருக்குது. படத்தோடைய கதை எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தோடைய கிராக் பண்ணுறவங்க ஒரு பெரிய லெஜண்ட்டுன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த படத்தோட கதை அந்த அளவுக்கு ரொம்ப ஒன்லைன் மாதிரி சின்னதாக இருக்குது. பட்டு கண்டென்ட்டாக அதில் நிறைய இருக்குது அப்படின்றத Pandiraaj பயங்கரமாக ப்ரூஃப் பண்ணியிருக்காரு. அண்ட் ஓவரால் அந்த ட்ராவலை பார்க்கும்பொழுது எங்கேயுமே போர் அடிக்கல. எல்லா சீனுமே நம்மளோட லைஃப்பில் பார்த்ததாகவும் நம்மளோட லைஃப்பில் நடந்ததாகவுமே இருக்குது. அண்ட் டுவர்ட்ஸ் the எண்டில் அவர் எப்படி அதை கொண்டு போய் சேர்க்குறாரு, அதுவும் கருத்தாக இல்லாமல் அந்த டு the பாயிண்டில் என்ன அழகாக அந்த மெசேஜை ஆடியன்ஸ் கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது அப்படின்றது பயங்கர ஸ்வீட். கதை என்னென்னா, ரொம்ப அழகான ஒரு ஃபேமிலி, ஒரு பரோட்டா கடை வச்சுருக்காங்க. அதில் மாஸ்டராக இருக்க நம்மளோட ஹீரோ. அவருக்கு வந்து பொண்ணு பார்க்குறாங்க. பொண்ணு பார்த்ததுக்கு அப்புறமா அவருக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிச்சி போயிடுது. ஒரு கட்டத்துக்கு மேலே பொண்ணோட அண்ணன் என்ன சொல்கிறாரு, அந்த மாப்பிள்ளை வீடு சரியில்லை, அவங்க எல்லாம் ரொம்ப ரவுடித்தனமாக இருக்காங்க, அந்த வீட்டில் போய் நம்ம பொண்ணை கொடுக்க வேணாம்னு சொல்கிறாங்க. அப்போ பொண்ணு என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை கண்டிப்பாக எனக்கு அவர் தான் கல்யாணம் பண்ணிக்கணும். அதுக்கு ரீசன் என்னன்னா, அவர் என் மேலே நிறைய நம்பிக்கை வச்சுட்டாரு, நமக்காக அடிக்கடி பரோட்டாலாம் வந்து கொண்டு வந்து கொடுக்குறாரு. இப்படி இருக்கும் பட்சத்தில் நானாக கூட அவரை பார்க்கல, நீங்களே தான் அவரை பார்த்தீங்க. இப்போ திடீர்னு கல்யாணம் வேணாம் அப்படின்னா எப்படி, ஏதோ நிச்சயதார்த்தம்லாம் நடந்துருச்சு, அதனால் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், அவரே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு வீட்டை எதிர்த்து ஹீரோவை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய வாழ்க்கை ஒரு மூணு மாதம் ரொம்ப அழகாக பயங்கர ஹாப்பியாக போய்ட்டுருக்கு. மூணு மாதத்துக்கு அப்புறமா சின்ன சின்னதாக அங்கங்கேருந்து பிரச்சனை வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக மாறுது. அந்த பிரச்சனைக்கு அப்புறமா ரெண்டு பேரும் பிரிஞ்சே ஆகணும்னு சண்டை போடுறாங்க. இதுக்கப்புறம் இந்த அழகான கப்புள்ஸ் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்றாங்களா இல்லையா, அண்ட் அவங்க சண்டையும் சரி அவங்க காதலும் சரி எப்படி இருக்குன்றத ஆடியன்ஸ் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பார்க்கும்போது எந்த அளவுக்கு காமிக்கலாக அதை ட்ரீட் பண்ண முடியுன்றது பயங்கர ரிஸ்கான ஜோன். அதை பிக்சர் பர்ஃபெக்டாக ஹேண்டில் பண்ணியிருக்காரு Pandiraaj அவர்கள். அதுக்கு அவருக்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். இதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது. அதை தாண்டி இப்படி ஒரு கண்டென்ட்டை நம்பி பண்ணுறாங்களே ரெண்டு ஆக்டர்ஸ், VijaySethupathi யாக இருக்கட்டும் நித்யா மேனனாக இருக்கட்டும், எனக்கு அவங்கக்கிட்ட பயங்கர சர்ப்ரைசிங்காக இருக்குது. ஏன்னா என்னதான் நீங்கள் இது ஒரு பவுண்டடாக கொடுத்துருந்தாலும் கூட, நம்ம பவுண்டு ஃபுல்லாக படித்தா கூட நமக்கு ஒரு பெரிய பாயிண்ட் ஒன்று இருக்குல்ல, இதில் இப்படி ஒன்று இருக்குது, இதில் இப்படி ஒன்று இருக்குது, இதுதான் படத்தோட ஹை பாயிண்ட்டாக இருக்கும், இதுதான் எண்டாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு ஃபார்முலாவுக்குள்ளே இருக்கும்ல. இது ஒரு ஃபார்முலாவுக்குள்ளே இல்லாமல் ஒரு ஓப்பனாக ஒரு கிரவுண்ட் இருக்குது, அந்த கிரவுண்டில் நம்ம எப்படி வேணால் விளையாடலாம். பட் டுவர்ட்ஸ் the எண்டில் அந்த கேம் எல்லாருக்குமே பிடிக்குன்ற ஒரு நம்பிக்கையோடு ஒரு படம் பண்ணி அந்த நம்பிக்கையை ஆடியன்ஸுக்கும் திருப்திகரமான ஒரு படமாக கொடுத்துருக்காங்கன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அண்ட் NithyaMenen, VijaySethupathi இந்த படத்தில் காமெடி ஆக்டர் மாறன் ஒரு சீன் வர்றாரு. அவர் சொல்லுவார், என்னப்பா ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடிக்கிறீங்களேப்பா அப்படின்னு. கண்டிப்பாக அந்த வார்த்தையை அவங்க ரெண்டு பேரும் ப்ரூஃப் பண்ணியிருப்பாங்க.
படம் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரோடைய ஷோல்டர்ஸில் தான் இருக்குது. ஒரு பக்கம் VijaySethupathi, இன்னொரு பக்கம் NithyaMenen. ரெண்டு பேரும் அற்புதமான அசத்தலான வெறித்தனமான நடிப்பை இந்த படத்தில் கொடுத்துருக்காங்கன்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா அசுரத்தனமாக இருந்தது ரெண்டு பேரோட ஆக்டிங்கும். அவங்க கோவமாக இருக்கட்டும், அவங்க காமெடியாக இருக்கட்டும், அவங்க சண்டை போகிறதுல கோவத்தில் ஆடியன்ஸுக்கு அது காமெடியாக கன்வே பண்ணணும்னு கொடுக்குற அந்த பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் அப்படி ஸ்கோர் பண்ணுறாங்க. அண்டு VijaySethupathi அவர்கள் ஓப்பனிங்கில் ஹீரோயின் பார்க்குறதுக்கு முன்னாடி அவங்களுடைய வீட்டு வாசல்லேருந்து ஹீரோயின் தெரிகிற மாதிரி ஒரு பெரிய டைலாக் ஒன்று பேசுகிறாரு. இந்த கடையில் இது ஸ்பெஷல், அந்த கடையில் அது ஸ்பெஷல்னு சொல்லிட்டு அது ரொம்ப அழகாக அவர் ஒர்க் அவுட் பண்ணியிருந்தார். ரொம்ப அழகாகவும் பேசியிருந்தார். இப்படி படம் ஃபுல்லாக நீங்கள் எல்லா சீக்வன்ஸும் சொல்லிட்டே போகலாம். முக்கியமாக ஒரு ஹீரோ அப்படின்ற பொழுது எல்லாருக்குமே எப்படி ஒரு ஆசை இருக்கணும், ஒரு சிக்ஸ் பேக்ஸோடு இருக்கணும், பயங்கர மாஸ் கமர்ஷியலாக இருக்கணும் அப்படின்னு அப்படி ஒரு ஜோனில் தான் இது வரைக்கும் நம்ம ஹீரோவை பார்த்துருக்கோம். ஒரு ஒரு வாட்டியும் VijaySethupathi அவர்கள் ஸ்க்ரீனில் வரும்பொழுது அதை எல்லாத்தையும் பிரேக் பண்ணி ஹீரோன்றவன் ஒரு காமன் மேனாக கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்க ஒரு ஃபிசிக்கோட பயங்கர சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் அவனாலையும் ஹீரோயிசம் பண்ண முடியும், அவனும் மேஜிக்கை க்ரியேட் பண்ணுவான்றத ஒரு காமன் மேனாக ப்ரூஃப் பண்ணிகிட்டே இருப்பார். அதை இந்த படத்துலையும் செம்மையாக பண்ணார். ஓப்பனிங்கில் அவருடைய சீனு சும்மா விபூதி எடுத்து வாயில் போடுறாரு, நெத்தியில் பட்டை அடிக்கிறாரு. நம்ம எல்லாரும் வீ அந்த கோயிலெல்லாம் போனோம்னா அந்த விபூதி வாங்கினோம்னா ஒன்று கழுத்தில் தேய்ச்சிப்போம், இல்லை வயிற்றுல தேய்ச்சிப்போம். ஒரு தொப்பெல்லாம் தெரியுது, அதெல்லாம் யோசிக்கல. அவர் அழகாக அப்படி பண்ணிட்டு போகிறார். அந்த கான்ஃபிடென்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது சாதாரணமாக யாரும் பண்ண மாட்டாங்க. அது ஏதோ ஒரு வகையில் ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் நம்ம ஹீரோ நம்ம எப்படி இதெல்லாம் பண்ணலான்ற யோசனையிலேயே இருப்பாங்க. யோசனையே கிடையாது. ஹீரோயின்கிட்ட அடி வாங்குறேன்னா அடி வாங்குறேன், யார்கிட்டயா திட்டு வாங்குறேன்னா திட்டு வாங்குறேன், ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டர் காலில் விழுறேன்னா விழுறேன். இந்த கதைக்குள்ளே எல்லாமே இருக்குது. அதை எல்லாத்தையும் விட்டு கொடுக்குறவன் தான் அந்த ஆகாஷ வீரன்றதை அந்த விஜய் சேதுபதின்ற ஹீரோ அக்செப்ட் பண்ணுறாரு தெரியுங்களா? அந்த ஜோன் தான் இந்த மாதிரியான கதைகள் அமையறதுக்கான காரணமாகவும் இருக்குது. இவங்க எல்லாரும் அக்செப்ட் பண்ணுறாங்க தான் இப்படி ஒரு கதை நமக்கு வந்து அது ஒரு வெற்றிகரமான படமாகவும் மாறுதுன்ற ஃபீல் எனக்கு இந்த படம் பார்க்கும்போது அங்கங்கே அப்படி லைட் அடிக்கிற மாதிரி தோணிக்கிட்டே இருந்தது. NithyaMenen சொல்லவே வேணாம், அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லா படத்துலையும் அவங்க வந்துட்டாங்கன்னா அந்த ஃப்ரேமில் அவங்க தான் கிங்கு. இந்த படத்துலையும் அப்படி தான் எல்லாரையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி எல்லா இடத்துலையும். அண்ட் நீங்கள் அவங்கள மதுரைக்கார பொண்ணுன்னு சொன்னீங்கன்னா மதுரைக்கார பொண்ணு, நீங்கள் எந்த ஜோனில் அவங்கள வச்சாலும் அதுவாகவே அவங்க இருப்பாங்க. லிட்டரலாக ஒரு வாட்டர் மாதிரி நீங்கள் எந்த வெசலுக்குள்ளே ஊற்றினாலும் அந்த மாதிரி மாற்றிக்கோங்கள, அப்படி ஒரு ஷேப்பில் அப்படி ஒரு பெஸ்ட்டான ரொம்ப க்யூட்டான ரொம்ப அழகான ஒரு ஆக்ட்ரஸ். இந்த படத்துலையும் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பயங்கரமாக கொடுத்துருக்காங்க. எல்லா விதத்துலையும் VijaySethupathi அவர்கள் எப்படி இந்த கேரக்டரை ஒன்று ஹேண்டில் பண்ணுறாரோ அவங்க ஒரு ஜோனில் அதை ஹேண்டில் பண்ணி இன்னும் அந்த கதையோட வேல்யூவை ஹையாக கொண்டு போயிடுறாங்க. எனக்கு எந்த பாயிண்ட்டு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா, தொடர்ந்து ஒரு ஒரு வாட்டியும் அவங்களுடைய சண்டையில் அவங்க பேசுகிற கோவத்தில் ஒரு கொஞ்சல்ஸ் ஒன்று இருக்கும். அதை அவங்க பண்ணும்போது பயங்கர க்யூட்டாக இருந்தது இந்த படத்தில்.
மியூசிக்காக பார்த்தீங்கன்னா SanthoshNarayanan, அந்த பாட்டு பொட்டல்ல முட்டாய், அந்த சாங்காக எல்லாரும் வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய மேஜிக் ஒன்று க்ரியேட் பண்ணிடுச்சு. ஓவராலாகவே அவருடைய பேக்ரவுண்ட் ஸ்கோரு, படம் ஸ்டார்ட் டு எண்ட் அவங்க ட்ராவல் பண்ண விதம், சினிமாட்டோகிராஃபராக வச்சிருக்க ஆங்கிள்ஸ் அண்டு ஃபைட் சீக்வன்ஸாக இவங்க எப்படி எப்படி ஸ்டேஜ் பண்ணாங்க அப்படின்றது எல்லாமே இந்த படத்தில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு ப்ராப்பரான ஒரு ஃபேமிலி ட்ராமாவுக்குள்ளே எப்படி ஒரு ஸ்டேஜிங் இருக்குமோ அதை பிக்சர் பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. அண்டு நீங்கள் எல்லாருமே விஜய் டிவியில் பார்த்துருப்பீங்க, அண்ட் கருடன் படத்தில் கூட பார்த்துருப்பீங்க. ரோஷினி அவங்க இந்த படத்தில் வந்து விஜய் சேதுபதியோடைய தங்கையாக நடிச்சிருக்காங்க. அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப அழகாக இருந்தது. அண்ட் VijaySethupathi தம்பியாக ஒருத்தர் நடிச்சிருந்தார், ஒரு பேர் என்னன்றது தெரியல, அவருடைய பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. ஒரு ஆள் அந்த குடும்பமாகவே நீங்கள் பார்க்கும்போது தீபாக்காவாக இருக்கட்டும், அவங்களுடைய அப்பாவாக நடிச்சிருக்க நம்மளுடைய பருத்தி வீரன் மாமனாக இருக்கட்டும், எல்லாருமே வந்து மிரட்டி இருந்தாங்க. ஒரு ஒரு ஃபேமிலினா இப்படி தான் இருக்கணுன்ற ஒரு எண்ணத்தை நமக்குள்ளே அது க்ரியேட் பண்ணிருச்சு. அண்டு இவங்க கொண்டு போகிற அந்த விதத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு பயங்கர சர்ப்ரைசிங்காக இருக்கும். வெறும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபோட சண்டை ஃபர்ஸ்ட் ஹாஃபில் காட்டிட்டாங்க. செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக ஒன்று சொல்ல போகிறோம் சொல்ல போகிறோன்றாங்க, அதுலேயும் சண்டையாக தான் இருக்க போகுது. இருந்தாலும் ஆடியன்ஸ் எப்படி எங்கேஜ் பண்ண வைக்க முடியும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வியை Pandiraaj அவர்கள் ரொம்ப அழகாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிட்டே இருக்காரு. பா எல்லார் லைஃப்லையும் இது நடக்குது, ஈஸியாக கனெக்ட் ஆகும், இதை நம்ம பண்ணுவோன்ற ஒரு கான்ஃபிடென்ட்டில் ஒரு கதையை எழுதி முடிச்சிருக்காரு. இப்போ வரைக்கும் அந்த படம் முடிச்சுட்டு எனக்கு சந்தோஷமாக இருக்குது, அந்த படம் பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணேன். இருந்தாலும் எனக்குள்ள அந்த கேள்வி இருந்துகிட்டே இருக்குது, எப்படி இப்படி ஒரு கதையை அவர் அட்டம் பண்ணி முடிச்சார் அப்படின்றது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ரொம்ப நாள் கழிச்சு. அண்டு படம் முடிஞ்சு என் கிரெடிட்ஸ் போகும்பொழுதும் அங்கே ஒரு சீன் வச்சுருக்காங்க, அந்த சீனையும் முழுசாக உட்காந்து பார்த்துட்டு வெளியில் வராங்க ஆடியன்ஸ். அப்போ இந்த படத்தோடைய அந்த என்ஜாய்மெண்ட்டையும் கிரிப்பிங் ஃபேக்டரையும் யோசிச்சு பாருங்க. ஒரு பக்கம் காளி வெங்கட் அவர்களாக இருக்கட்டும், இன்னொரு பக்கம் யோகி பாபுவாக இருக்கட்டும், அண்ட் ஆதித்யா கதிரா இருக்கட்டும், கல்கியா இருக்கட்டும், இப்படி நிறைய ஆர்டிஸ்ட் படத்தில் அங்கங்கங்கங்க ஃபன்னு கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. மைனா அவர்களாக இருக்கட்டும், இப்படி நந்தினி மைனா நந்தினியா இருக்கட்டும், எல்லாருமே ரொம்ப அழகான ஒரு பர்ஃபார்மன்ஸு. ஏகப்பட்ட கேரக்டர்ஸ். எனக்கு Pandiraaj கிட்ட என்ன சர்ப்ரைசிங்காக இருக்குன்னா அத்தனை கேரக்டர்ஸ் அத்தனை கேரக்டர்ஸும் ரெஜிஸ்டர் பண்ணுறாரு. பேர் முதல் கொண்டு நமக்கு ஞாபகம் வரணும்னு ஒரு ட்ராவலில் கொண்டு போறாரு. எல்லாருக்குமே ஒரு பேக் ஸ்டோரி வச்சிருக்காரு, அது எல்லாத்தையும் கரெக்டாக ஒரு இடத்துல கம்ப்ளீட் பண்ணுறாரு. இது சாதாரண விஷயம் கிடையாது. அவ்வளோ விஷயங்கள் ரைட்டிங்கில் இருக்குது அப்படின்றது அது நீங்கள் ஒரு செகண்ட் படம் முடிச்சுட்டு யோசிச்சு பார்க்கும்போது தான் தெரியுது. அப்படி கம்ப்ளீட்டான ஒரு பேக்கேஜிங்கை ரொம்ப அழகாக ஆடியன்ஸ் கிட்ட டெலிவர் பண்ணியிருக்காங்க. அதுதான் இந்த தலைவன் தலைவி. கண்டிப்பாக படம் பார்த்ததுக்கப்புறமா உங்கள் லைஃப்பை நீங்கள் கண்ணாடியில் பார்த்தா எப்படி இருக்குமோ, இல்லை ஸ்க்ரீனில் பார்த்தா எப்படி இருக்குமோ, அப்படிப்பட்ட ஒரு ப்ரொஜெக்ஷனாக தான் இந்த படம் இருக்கும்ன்றதே எனக்கு ஃபீல் ஆச்சு. இதை தாண்டி நீங்கள் படத்தை பார்த்துருந்தீங்க இல்லை பார்க்க போறீங்கன்னா உங்களுக்கு இந்த படம் எந்த அளவுக்கு எக்ஸைட் ஆச்சு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த ரிவ்யூவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா பாபாய் சொல்லி நான் பிரவீன் கேஎஸ். பாய்.